வணக்கம். என் பெயர் பெருமாள். நான் நாட்டுப்புற நடன ஆசிரியராக பணிபுரிகிறேன். கரகம் ஏற்றி இறக்குறத வந்து நான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு பார்ட்டாக சொல்லி தர போகிறேன். ஃபஸ்ட்டு பார்ட் என்னன்னா, நம்மளோட உடம்ப வந்து ஒரு நைன்டி டிகிரியாக வச்சுக்கணும். ஃபஸ்ட்டு நம்ம நிற்கிற பொசிஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த பொசிஷன் எப்படின்னா, நம்மளோட ஷோல்டர் அளவு ஒரு பொசிஷன், அதுலேருந்து இன்னும் கொஞ்சம் அளவு, இவ்வளோ கேப் இருக்கணும். இந்த கேப்பில் தான் நீங்கள் நிற்கணும். இந்த கேப்பை வந்து எப்பயுமே நம்ம மாற்றக்கூடாது. ரொம்ப நம்ம தலையில் வச்சுக்கணும். வச்சுட்டு ஃபஸ்ட்டு நைன்டி டிகிரி சொன்னேன். இந்த நைன்டி டிகிரியை ரெண்டாக பிரிச்சோம்னா forty five forty five forty five பார்த்தீங்கன்னா நம்ம காலில் இருந்து ஹிப்பு வரையும் ஃபார்ட்டி ஃபைவ், ஹிப்புல இருந்து ஹெட்டு வரையும் ஃபார்ட்டி ஃபைவ். ஸோ ரெண்டையும் டோட்டலாக சேர்த்தா நைன்டி டிகிரி. ஸோ இந்த நைன்டி டிகிரியிலேருந்து ஃபார்ட்டி ஃபைவை நம்ம என்ன பண்ணணும்னா அப்படியே கீழே குமியணும். கீழே குமிங்கிறதுக்கு பொசிஷன் கையை இங்கே வச்சுக்கணும். கீழே குமியும் போது இது forty five degree. Forty five டிகிரியில் உங்களோட கரகத்தை பொறுமையாக அவங்க தள்ளி விடணும். தள்ளி விட்டு அவங்க வச்சு இப்போ இது ஃபஸ்ட்டு பாயிண்ட்.